தமிழகத்திலேயே அதிகமாக வெயில் பதிவாகும் மாவட்டமாக வேலூர் மாவட்டம் உள்ளது. குறிப்பாக கோடை காலத்தில் அனல் காற்று வீசுவதால் பொதுமக்கள் பெரும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். வெயிலின் தாக்கத்தை குறைக்கவும் பசுமையான சுற்றுச்சூழலை மேம்படுத்தவும் குறுங்காடுகளை அமைக்க கிராம இளைஞர்கள் முன்னெடுத்துள்ளனர். குடியாத்தம் அடுத்த காளியம்மன்டி கிராமத்தில் 50க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் ஒருங்கிணைந்து வனப்பகுதியை ஒட்டிய தரிசு நிலங்களில் மரக்கன்றுகளை நடவு செய்து முதற்கட்டமாக காளியம்மன்பட்டி பகுதியில் 500க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை நட்டனர். குடியாத்தம் வருவாய் கோட்டாட்சியர் சுபலட்சுமி இளைஞர்களை பாராட்டி வாழ்த்து தெரிவித்தார். மேலும் சமூக பணி மேற்கொள்ளும் இளைஞர்களுக்கு எல்லா விதமான உதவிகளையும் செய்ய தயாராக இருப்பதாகவும், இதுபோல் பல கிராமங்களில் இளைஞர்கள் முன்வந்து சமூக பணிகளை செய்ய வேண்டும் என அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். இதில் குடியாத்தம் தாசில்தார் பழனி, கொண்டசமுத்திரம் பஞ்சாயத்து தலைவர் அகிலாண்டேஸ்வரி, பிரேம்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.